சுந்தரம்னு ஒருத்தர், அவர் வந்து ஐயாட்ட கேட்கிறார், ஐயா நம்ம நிறையா மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கோம், அதெல்லாம் ஒரு படமாக எடுத்து செய்தியாக போட்டு விடுவோம் ஐயா, அப்போ தான் மக்கள் நமக்கு நல்ல ஓட்டு போடுவாங்க. கேட்குறாரு, என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்குறாரு. பள்ளிக்கூடம் திறந்திருக்கோம், அதில் யார் படிக்கிறா? பிள்ளைய. படிக்கிற பிள்ளைக்கு தெரியுமில்ல நம்ம தான் திறந்தோம்னு. அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம். ரோட்டில் யார் நடக்கிறா? மக்கள். நடக்கிற மக்களுக்கு தெரியாதா நம்ம தான் போட்டோம்னு? எதுக்கு படமாக வேறு எடுத்து காட்ட போறியா? ஆ, எம்பிட்டு காசு செலவாகும்? 2 லட்சம். அட சண்டாளா எந்திரிச்சு போ, நான் 2 பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சு விட்டுருவேன், போ கிளம்பு கிளம்பு. இவங்க ஓராண்டு காலத்தில் 100 ஆண்டு சாதனை என்று 1000 கோடிக்கு செலவு. அம்மாவின் பிறந்த நாளைக்கு 69 லட்சம் மரக்கன்றுகள் எங்க நட்டாங்கன்னு யாரும் கேட்கக்கூடாது. அதுக்கு விளம்பரம் முழு பக்கத்துல அந்த செய்தி தாள்ல மரம் இருக்கு பாரு, அதை பார்த்துட்டு விட்டுறணும். தெருவில் நடமாட்டாங்க. எதற்கு இதெல்லாம் பேசுறோம்? அவரை புகழ்வதற்கல்ல, அவர் வழியில் பயணித்து ஒரு தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமான தூய அரசை நிறுவுவதற்கு இளைய தலைமுறை பிள்ளைகள் தயாராகணுங்கிறதுக்கு. பெரிய பண்பாளர், பெரிய பண்பாளர். முதலமைச்சர் வேட்பாளரா ஐயாவை எதிர்த்து சி சுப்பிரமணியன் நிற்கிறாரு. ஆனா ஐயா வென்றாங்க. வென்றுட்ட பிறகு ஆட்சி அமைக்கும் போது தன்னை எதிர்த்து நின்ற சி சுப்பிரமணியத்தை கூப்பிட்டு கல்வி அமைச்சராகிறார். உலக வரலாற்றில் ஒரு தலைவன் கிடையாது. நல்லா கவனிச்சுக்கணும். கேட்குறாங்க, என்னையா சி சுப்பிரமணியன்? ஏய், அதையும் அதை பார்க்குற, அவர் நிர்வாகம் சரியா இருந்ததுல அதானே நமக்கு வேணும், அதனாலதான் அவரை போடுறோம்ன்றார். அது ரொம்ப முக்கியம். பேரறிஞர் அண்ணா எதிர்கட்சி, அமெரிக்க அதிபர் நிக்சன் பேரறிஞர் அண்ணா அங்க போயிருக்கும்போது நிக்சனை சந்திக்க விரும்புறாங்க, நிக்சன் அனுமதி தரல. இந்தியாவுக்கு வரும்போது அந்த நிக்சன் பேரறிஞர் பெருந்தலைவரை சந்திக்க விரும்புறாங்க, பெருந்தலைவரை சந்திக்க மறுத்துறாரு. அமெரிக்க அதிபரியா இருக்கட்டும்னே, என்னையா பார்க்க இருக்கு, ஏன் பார்க்கணும்? நம்ம அண்ணாதுரை அமெரிக்கா போகும்போது எப்படி எதிர்கட்சி தலைவர் தன்னை அனுதினமும் எதிர்த்து பேசுகிற ஒரு தலைவரை அமெரிக்க அதிபர் நிக்சன் சந்திக்கல. அதுக்கு என்ன சொல்ற, நம்ம அண்ணாதுரை அமெரிக்கா போகும்போது அவரை சந்திக்க விரும்பல, சந்திக்கல நிக்சன். அந்த நிக்சனை நான் ஏன் சந்திக்கணுங்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. மத்தவன் தான் இன்னைக்கு இருக்கணும்னு வம்படியா போய் அவரை சந்திப்பான். ஏன்னா அண்ணாதுரைக்கு வெறுப்பு வரட்டும்னு. மனித மாண்பு, மனித மாண்பு 1 2 கிடையாது.
இதை ஒரு சாலையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு மரக்கட்டை ஏற்றி போகிற வண்டி, அது ரொம்ப ஏற திணறுது. அதனால போக்குவரத்து நெரிசலாயிருது. முதலமைச்சர் டக்குன்னு இறங்கி வண்டியை விட்டு இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு வண்டியை தள்ளி விடுறாரு, பாறை வண்டியை. எப்படிலாம் நினச்சி பாருங்க, அப்படிலாம் ஒரு முதலமைச்சர் நாட்டில் இருந்தாருன்ட்டு நம்பவே முடியாது. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தார் அப்படின்னு. ஊர் ஊருக்கு போகிற போது தோளில் துண்டு ஐயாவுக்கு துண்டு போத்துறாங்க. அந்த துண்டையெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு. இது வாங்கி சேமித்து வைக்கிறாரு நெல்லை ஜெபமணி. அவர் ஒரு தியாகி. இதை வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தர் ஒரு துண்டை எடுத்துடுறாரு, அவருக்கு பயன்படுத்திக்கிறார். இதை ஐயா பார்த்துடுறாரு. ஏன் ஒரு துண்டை ஆட்டையை போடுறாமே பார்த்துட்டு, ஜெபமணி இந்த துண்டுகளையெல்லாம் பத்திரமா மடிச்சு வையப்பா, மடிச்சு வை அப்படின்னு. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது என்னங்கன்னு கேட்குறாரு. ஜெபமணி, இந்த துண்டுகளெல்லாம் சென்னையில் இருக்க பாலமந்திர் பள்ளிக்கூடத்துக்கு போகுதப்பா, அது குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுக்குறது. ஐயா கூட்டத்துக்கு போயிட்டா துண்டுகளை கொண்டு வருவாருன்னு அதில் தான் அந்த பிள்ளையை சட்டை தச்சுக்கிறது. அதனால அதில் கை வைக்காத, உனக்கு துண்டு வேணுன்னா சொல்லு, நான் வாங்கி தரேன், அதை பயன்படுத்தி அந்த துண்டை எடுத்துக்கிறாரு. ஐயா கூட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா துண்டோட வருவாங்கன்னு பிள்ளைய காத்திருக்கேன், அந்த துண்டில் கை வச்சிடாதேன்னு. தோல்ல தனக்கு போட்ட துண்டை வச்சு மக்களுக்கு தொண்டு செய்த ஒரு தலைவன் உண்டென்றால் அது பெருந்தலைவர் காமராஜ் தான். காசு கூட்டத்தில் போகிற மக்கள் அந்த காசு கொடுக்குறாங்கல்ல, இந்த காசை சேமிச்சு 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 கஸ்தூரி ரங்கன்னு இந்து நாளேட்டு ஆசிரியர் அவர்கிட்ட போய் இந்த காசை கொடுத்து வைக்கிறது ஐயா. அந்த காசை ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுட்டு அவர் கஸ்தூரி ரங்கன் சாக கிடக்கிறார், உடம்பு முடியல. காமராஜை கூப்பிடுறாரு, ஏ காமராஜ், நீ சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற சில்லறையாக காசு கொடுத்தில, அது பெரிய தொகையாக இருக்கப்பா, அந்த காசை வாங்கிக்கணும். அது எதுக்கு எனக்கு, அது எதுக்கு எனக்கு? எப்போ உன் காசு தானப்பா வாங்கினேன், அது கிடக்கட்டும்னே, நீங்கள் இதை சொல்றதுக்காக கூப்பிட்டியே, இதுன்னா வந்திருக்க மாட்டேனே. உடனே அந்த மனுஷன் பாருங்க, ஏ ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னா ஒரு இடத்தையாவது வாங்கப்பான்னு. சரி அப்படியாவது ஒன்று நீங்களே செஞ்சு விடுங்கன்னா அந்த காசை வச்சு ஒரு இடத்த வாங்குறாங்க தேனாம்பேட்டையில். அந்த இடம்தான் இன்னைக்கு காமராஜர் அரங்கமாக இருக்கிற சத்தியமூர்த்தி பவன் ஒன்று காங்கிரஸ் அலுவலகம் இருக்குல்ல, அது. எந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் கூட்டம் போட்டு காமராஜர் பெருமையாக பேசுவான்? பேசுறதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை தவிர்த்து வேற எவனுக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கு?
காமராஜனா எளிமை, நேர்மை, உண்மை, தூய்மை. அது இன்னைக்கு இருக்கு, எவன்டையும் கிடையாது, எவன்டையும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா பத்திரிக்கலா நீங்க வேணா போய் குடியரசு சுதந்திர தினத்து உரையை, ஜெயலலிதாவுடைய உரைகளை எடுத்து தட்டி பாருங்க. நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க, எடுத்து பாருங்க. ஒரு இடத்துல கூட பெருந்தலைவர் காமராஜர் பேரை உச்சரிக்காது. விடுதலை போராட்ட, இந்திய சுதந்திரத்திற்கு விடுதலைக்கு போராடி பல ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒரு மகத்தான தலைவனின் பெயரை உச்சரிக்க மாட்டார் ஜெயலலிதா. இப்ப இல்ல, போன ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு சுதந்திர தின உரையை, ஜெயலலிதாவுடைய உரையை நீங்க வலையொலியில தட்டி பாருங்க, பேசாது. எப்படி இருக்கு பாருங்க இவங்களெல்லாம்.